ஜனாதிபதி தேர்தல் 2024இன் மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூல வாக்கு முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 19,712. சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 5088. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசா பெற்றுக்கொண்ட வாக்குகள் 4041. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகள் 543. அனுரகுமார திசாநாயக்கா தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் 19,712 வாக்குகளை பெற்று மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பில் வெற்றி பெற்றிருக்கிறார்.